கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. அவர் என்னோடு இருக்கிறதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? மனிதன் கடவுளோடு இருக்க எடுக்கிற முயற்சி மதமாய் மாறிவிடுகிறது. ஆனால் தேவாதி தேவன் மனிதனோடு இருக்க தேவன் விரும்புகிறார். அதுதான் உறவாக மாறுகிறது. மதமா உறவா? மதத்தை தாண்டின பரலோக தேவனுடைய உறவை தேவன் இந்த நாட்களிலே நமக்கு கட்டளையிட வல்லவராயிருக்கிறார். தேவனோடு நாம் இருக்க அநேக காரியங்களிலே ஒரு காரியம் என்னை ரொம்ப கவர்ந்தது. இரண்டு பேர் எம்மாவூர் என்னும் கிராமத்திற்கு போகிறார். அவர்களுடைய பயணத்திலே அவர்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு சிலுவையிலே நடந்த காரியங்களை குறித்து ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டார்கள். பரலோக தேவன் நம்மோடு கூட இருக்க விரும்புகிறார். அவர் நம்மோடு கூட இருக்கிறதற்கு நம்முடைய தகுதி என்ன? நல்ல சம்பாஷணை, ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வது. தேவ ஜனங்களுடைய பேச்சு அது விலையேற பெற்றது. தேவ ஜனங்களுடைய பேச்சு அது தெய்வத்தை வருந்தி அழைத்துக் கொள்ளும், தெய்வத்தை கவர்ந்து கொள்ளும். கர்த்தருக்கு பயந்தவர்கள் பேசிக் கொள்வதை கர்த்தர் கவனித்து கேட்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்க வேண்டுமா? நீங்க ஜெபிக்கலாம், ஆராதிக்கலாம், வேதம் வாசிக்கலாம், பல முயற்சிகளை எடுக்கலாம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்க நீங்கள் செய்ய வேண்டியது ஒருவரோடு ஒருவர் தேவனுடைய காரியங்களை குறித்து பேசிக் கொள்வது. பேசிக் கொள்ளுகிற அனுபவம் உங்களுக்கு உண்டா? எதை பேச? தேவன் சபையிலே உங்களோடு கூட பேசுவதை பேசுவதுதான் தெய்வத்தை உங்கள் பக்கம் இழுத்துக் கொள்ளும். நிறைய பேர் இதுல மிஸ் ஆயிடுறாங்க. அதனால அநேகருக்கு தேவனோடு இருக்கிற அனுபவம் இல்லாமல் போய்விடுகிறது. சபை என்கிறது உங்கள் குடும்பம், சபை என்கிறது உங்களுடைய தோட்டம், சபை என்பது உங்களுக்காக அவர் சந்திக்க தேவன் வைத்திருக்கிற தனி சிறப்பான இடம். இந்த சபையில அடுத்த சபை அப்படின்னு போய்கொண்டிருக்கிறவன் தேவனை அறியாதவன். இந்த தேவ சபையில தேவன் என்னோடு கூட பேசுகிறார். இதுதான் என் அப்பத்தின் வீடு, இதுதான் என் சுதந்திர வீதம், இதுதான் என் சொத்து என்று சொல்லுகிறவர்களோடு கர்த்தர் சபையின் மூலமாய் பேசுகிறார். இந்த வர்த்தமானங்களை சபையில் சொல்ல போடுகிற செய்திகளை ஒருவருக்கொருவர் பேசிக் கொள்ளும் போது தேவன் அவர்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக சொன்ன உடனே இருக்கிறவர் அல்ல, அவரை எளிதாய் எடை போட்டு விடாதிருங்கள். சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களோடு கூட இருக்க வேண்டும் என்றால் இந்த வர்த்தமானங்களை நீங்கள் பேச வேண்டும். இந்த வர்த்தமானங்களை நீங்கள் பேச, இந்த வர்த்தமானங்கள் உங்களுடைய ஞாபகத்தில் இருக்கிறதா? தேவன் கொடுக்கிற செய்தியை நீ பேசவில்லை என்றால் கர்த்தர் உன்னோடு இருப்பது அரிதான காரியம். தேவனுடைய வர்த்தமானங்கள் அதை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாய் காத்திருக்கணும். அதை பேசிக் கொள்ளும் போது கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். இயேசு தாமே சேர்ந்து இரண்டாவது ஆளோடு கூட மூன்றாவது இயேசு சேர்ந்து கொள்ளுகிறார். இந்த தேவ செய்தியை நீங்கள் பேச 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 தேவன் உங்களோடு கூட சேர்ந்து கொள்ளுகிறார். இந்த வர்த்தமானங்களை பேசக்கூடிய நல்ல நண்பர்கள் உங்களுக்கு உண்டா? குறைஞ்சது ஒருத்தருக்கு ஒருத்தராவது இருக்கணும். வீண் காரியங்களை அல்ல, சத்தியத்தை பேசணும். இந்த வர்த்தமானத்தை தேவ ஜனங்கள் சம்பாசிக்க வேண்டும். கர்த்தர் என்னோடு கூட இருக்க நான் என்ன செய்யணும்? தேவன் நமக்கு கொடுத்த வேதத்தை குறித்து சம்பாசிக்க வேண்டும், தியானிக்கணும். வசனத்தை எழுதி வச்சு உங்க பிள்ளைங்கள்ட்ட சொல்லணும், உங்க குடும்பத்துக்கு இந்த செய்தியை சொல்லணும், உரையாட வேண்டும். பேசக்கூடாது, பிரசங்கம் பண்ணக்கூடாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பாசிக்கணும். அப்பொழுது கர்த்தர் கூட வருவார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். கர்த்தர் உங்களை விட்டு எடுபடாத நல்ல பங்காயிருப்பார். கர்த்தருக்கு பயப்படணும். இரண்டாவது, அவருடைய நாமத்தை தியானிக்க வேண்டும். நிறைய பேர் பைபிள் வாசிக்கிறாங்க. வாசிப்பது மட்டுமல்ல, தியானிக்கணும். அந்த வேத வசனத்தின் தியானம் தான் உங்களை சம்பாசனைக்கு நேராய் நடத்தும். கர்த்தர் என்னோடு இல்லாமல் இருப்பதற்கு என்ன என்ன எதிரிகள் இருக்கிறார்கள் என்று சொல்லி கண்டுபிடித்து தியானிக்கணும், அதை சம்பாசிக்கணும். அப்படி சம்பாசிக்கும் போது கர்த்தர் நம்மோடு கூட சேர்ந்து கொள்ளுகிறார். யாரோடு சேர்ந்து கொள்ளுகிறார்? சேர்க்கப்பட்டவர்களோடு சேர்ந்து கொள்கிறார். யாரோடு சேர்க்கப்பட்டவர்கள்? சரீரமாகிய சபையோடு சேர்க்கப்பட்டவர்கள். சரீரமாகிய சபையோடு சேர்க்கப்பட்டவர்களோடு தேவன் சேர்ந்து கொள்கிறார். தேவன் தமது சித்தத்தின்படி அவயவங்கள் ஒவ்வொன்றையும் சரீரத்திலே வைத்திருக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் ஒரு அவயவம். தேவனுடைய சரீரத்திலே அவருடைய சித்தத்தின்படி சேர்க்கப்பட்டிருக்கிறோம். இந்த சரீரம் ஒன்றுக்கு ஒன்று சம்பாசிக்க வேண்டும். இந்த சரீரத்தோடு நீங்கள் சம்பாசிக்கிறீர்களா? கையானது தனித்திருந்தால் செயலற்று போகும். நீ தனித்திருந்தால் தேவ திட்டத்தை உன்னால் அனுபவிக்க முடியாது. தேவ சபையிலே தேவ சித்தத்தின்படி தேவன் உன்னை இணைத்திருக்கிறார். ஆகவே இந்த சரீரத்தோடு உள்ள சம்பாசனை அவசியம். அந்த ரெண்டு சீசர்களும் கல்வாரி சிலுவையிலே நடந்த காரியங்களை குறித்து பேசிக்கொண்டே போனார்கள் எம்மாவூருக்கு. வேறு கதையை பேசல, அவங்க இனி உள்ள பிரச்சனையை பேசல, இனி என்ன செய்யணும்னு திட்டம் பண்ணல. தேவன் என்ன வெளிப்பட்டாரோ அதை குறித்து பேசினார்கள். தேவன் அவர்களோடு கூட சேர்ந்து நடந்தார். உங்க கூட ஆண்டவர் சேர்ந்து நடக்கணுமா? நிறைய நேரத்துல ஆண்டவர் என் கூட தான் இருக்கிறாரா அல்லது என் சத்துரு பக்கம் இருக்கிறாரா என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிற மகனே, மகளே, நீ சரீரமாகிய சபையோடு சேர்ந்து கொள்வாய் என்றால், இந்த தேவ செய்தியை நீ சம்பாசிப்பாய் என்றால் கர்த்தர் உன்னோடு கூட சேர்ந்து கொள்ளுவார்.
கர்த்தர் உங்களோடு கூட இருக்க நல்ல சம்பாசனை அவசியம். நல்ல சம்பாசனை உள்ளவர்கள், சத்திய சம்பாசனை உள்ளவர்கள், பலிபீடத்திலே தேவன் கொடுக்கிற வார்த்தையின் சம்பாசனை உள்ளவர்களோடு கர்த்தர் இருப்பார். இரண்டாவது காரியம், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? சோதனைகளில் உறுதியாய் நிற்கிறவர்கள். சோதனை விசுவாசிகளுக்கு வரும், பரீட்சைகள் விசுவாசிகளுக்கு வரும், எதிர்ப்புகள் விசுவாசிகளுக்கு வரும். ஆனால் அந்த சோதனையில் உங்களுடைய உறுதித்தன்மை தான் தேவன் உங்களோடு கூட இருக்கிறதற்கு அது வழிவகுக்கிறது. சோதனை நேரத்தில் பலவீனப்பட்டு உறுதியற்றவர்களாய் அடுத்த சோதனைக்கு ஆயத்தப்படுகிறார்கள். பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள் வேதம் சொல்லுகிறது. ஒரு சோதனை அடுத்த சோதனைக்கு வழிவகுக்க கூடாது. ஒரு சோதனை அதுதான் கடைசி சோதனையா இருக்கணும். அதனால மொத சோதனைய தேவனுடைய சமூகத்துல உறுதியா இருந்து தலைய நசுக்கிருங்க. மொத சோதனைய தலைய நசுக்குனீங்கன்னா ஏழு மடங்கு சோதனை உங்களுக்கு வராது. நீங்க தலைய நசுக்க மறந்து அந்த சோதனைக்கு இரையாவீர்கள் என்றால், தூபம் காட்டுவீர்கள் என்றால், அந்த சோதனை உங்களை இழுக்கிற பக்கமெல்லாம் நீங்க போவீங்கன்னா அடுத்து பத்து சோதனை உங்களுக்காக ஆயத்தமா இருக்குது. தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கப்படுறாங்க. இதுல சோதனையில நம்ம என்ன செய்யணும்? தேவனுடைய பிரசன்னத்துல உறுதியா இருக்கணும். கொன்று போட்டாலும் சரி, நான் கர்த்தரையே சேவிப்பேன் என்று உறுதியா இருக்கணும். தேவன் கூட இருந்ததை மொத மொத சொன்னது இந்த இஸ்மவேலை பற்றி தான். ஆபிரகாம் கூட அந்த இடத்துல எல்லாம் சொல்லல, வேற இடங்கள்ல சொல்லி இருக்குது. ஆனா தேவன் பிள்ளையுடனே இருந்தார் என்கிற வசனம் இஸ்மவேலுக்கு சொல்லப்பட்டது. ஏன் இஸ்மவேலுக்கு சொல்லப்பட்டது? இது ஒரு இயற்கையான ஒண்ணுதான். ஒரு ரெண்டு பிள்ளைங்க உங்க வீட்டுல இருக்கிறாங்கன்னா ஒரு பிள்ளை கொஞ்சம் நசல் கொண்டதா இருக்கும். அந்த பிள்ளைய குறித்து பெற்றோர் ரொம்ப இரக்கம் உள்ளவங்களா இருப்பாங்க, பல பராமரிப்பு பாராட்டுவார்கள். அதே போலத்தானோ என்னவோ தெரியல, தேவன் பிள்ளையுடனே இருந்தார் என்கிற இந்த வசனம் சொல்லப்பட்டு இருக்கிறது. இஸ்மவேல் குழந்தை கிடையாது, ஒரு பதிமூணு வயசு பிள்ளை. இந்த இஸ்மவேல் தாகத்தினால பேச முடியல. அவங்க தாய் ஆகார் அதுக்கும் பேச முடியல. ஆகார் செய்து ஒரு மரத்தண்டையில பிள்ளைய விட்டுட்டு அது சாகிறத நான் பார்க்க விரும்பலன்னு தூரத்துல நடந்து போய் அது அழுது. ஆனா இந்த இஸ்மவேலுக்கு ஒன்னே ஒண்ணு தெரியுது, ஆபிரகாம் அப்பா சொல்லி கொடுத்த தெய்வத்தை தெரியுது. இன்னைக்கு அப்பா துரத்திட்டாரு, அம்மாவும் கைவிட்டுட்டு தூரமா எங்கேயோ போயிட்டாங்க. இந்த இஸ்மவேல் பதிமூணு வயசு பிள்ளை தாகத்துல நாவு ஒட்டி கொள்ளுது. இந்த சின்ன பையன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். தேவன் அவன் சத்தத்தை கேட்டு தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே உனக்கு என்ன சம்பவித்தது? கூப்பிட்டது இந்த பதிமூணு வயசு பையன் ஆண்டவர் பேசுவது ஆகாரிடத்திலே, பெற்றோர்கிட்ட பேசுறாரு. ஆனா கூப்பிட்டது பையன். இந்த வாலிப பையனுடைய சத்தத்தை தெய்வம் கேட்டு நடந்தது என்ன? பெற்றோருக்கும் தேவன் நன்மை செய்தார். உன் சத்தத்தை கேட்டு உங்க பெற்றோரை தேவன் காப்பாற்ற முடியும். உன் சத்தம் முக்கியம். எங்க அம்மா பார்த்துக்கிடுவாங்க, எங்க அப்பா ஜெபம் பண்ணிக்கிடுவாங்க, எங்க பாஸ்டர் எனக்காக ஜெபம் பண்ணிக்கொள்வாங்க மட்டும் போதாது. வாலிப பிள்ளைகளுடைய சத்தம் பெற்றோரை காப்பாற்றும். தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டு பிள்ளையோடு இருந்தார். கஷ்ட நேரத்துல ஏன் எனக்கு இப்படி நடந்தது, ஏன் எனக்கு இந்த பாடு, நான் என்ன தப்பு பண்ணேன், கர்த்தர் எனக்கு இப்படி அனுமதித்து விட்டாரே முறுமுறுப்பார்கள். ஆனால் உங்க கடின சூழ்நிலையில எப்படி நடக்கிறீங்க? சோதனையில் உறுதியா நிக்கிறீங்களா? சோதனையில் உறுதியா நிற்கும் போது தேவன் உங்கள் அண்டை திரும்பி உங்க கூட நிற்பார். இரண்டாவது, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. எப்பொழுது கர்த்தர் யோசேப்போடு இருந்தார்? சகோதரர்களால் குழியில் தூக்கி போடப்பட்ட போது, சகோதரர்களால் யோசேப்பு அடிமையாய் விற்கப்பட்ட போது, போத்திபாருடைய வீட்டிலே சிறைச்சாலையிலே அவன் கர்த்தரை பிடித்துக் கொண்டான். சோதனை நேரம் தான் உங்களுடைய பெரிய வெற்றியின் நேரம். ஆகவே அந்த சோதனையில கர்த்தரை உறுதியாய் பிடித்துக் கொள்ளணும். சோதனை நேரம் இன்னும் நாம் பலப்படுவதற்கு, இன்னும் கர்த்தரிடத்தில் நாம் நெருங்கி வருவதற்கு அது நம்மை தள்ளி விடுகிறது. உங்க சோதனை நேரம் கர்த்தரிடத்தில் உங்களை தள்ளுதா? உங்க சோதனை நேரம் கர்த்தருடைய சமூகத்துக்கு உங்களை துரிதப்படுத்துதா? அப்போ கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். உங்க கஷ்ட நேரம், உங்க வேதனை நேரம், உங்களுடைய வறட்சி நேரம், உங்களுடைய சோர்வின் நேரங்களிலே கர்த்தரிடத்திலே நெருங்குகிற நெருக்கம் உங்களை கர்த்தர் நிரப்புகிற நேரம் அது. உங்களுடைய பாத்திரம் நன்மையினால் நிரப்பப்படுகிற நேரம் அது. நன்மையும் கிருபையும் உங்களை தொடருகிற நேரம் அது. உங்கள் பாத்திரம் பொங்கி வழிகிற நேரம் அது. சோதனை நேரம் பிசாசுக்கு சவால் விடும் நேரம். என் வாழ்க்கையே சோதனை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிற சகோதரனை சகோதரியே, உன் சோதனையான வாழ்க்கையை சாதனையாய் மாற்றுவதற்கு தேவனுடைய விசுவாசத்திலே உறுதியா இருங்க. வழி விலகி போக பண்ணுகிற கூட்டத்தோட சேராதீங்க. சோர்ந்து போற நேரத்துல உலகம் கூடிரும், பல ஆலோசனை சொல்லும். சோதனை நேரத்துல விசுவாசத்துல நிலைத்திருங்க. என்னால் எதையுமே செய்ய எனக்கு பலன் உண்டு, கர்த்தர் என்னை வாளாக்காமல் என்னை தலையாக்குவார் அப்படின்னு சொல்லி சோதனை நேரத்துல தான் உங்களுடைய வீரம் புரட்சியாக எழும்பணும். உங்களுக்குள்ள ஒரு விசுவாச புரட்சி ஏற்படணும். சோதனை நேரத்தில் நீங்கள் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளும் போது கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். யோசேப்புக்கு வந்த சோதனைகள் ஏராளம். அத்தனை சோதனையிலும் அவன் பரிசுத்தத்தை காத்துக் கொண்டான், அவன் விசுவாசத்தை காத்துக் கொண்டான், அழைப்பை காத்துக் கொண்டான். தேவன் நாட்டின தோட்டத்திலே அவன் உறுதியாயிருந்தான், அசைக்கப்படவில்லை. நிறைய பேர் சோதனை வந்த உடனே ஏன் உனக்கு கர்த்தர் மேல் உள்ள நம்பிக்கை அற்று போச்சு? கர்த்தர் தெய்வமா? கர்த்தர் எனக்கு சமீபமா இருக்கிறாரா? அல்லது என்னை கர்த்தர் கைவிட்டு விட்டாரா என்று சொல்லி ஏன் உன் மனதிலே குழப்பம்? என்னை பேர் சொல்லி அழைத்தவர், என்னை ரட்சித்தவர், கடைசி வரை என்னை நடத்துவார். கரம் பிடித்தவர் கை விடுவதே இல்லை. அந்த விசுவாசத்தில் நீங்கள் நிலைத்திருந்தால் உங்க சோதனையை நீங்க சாதனையா மாத்திரலாம். ராஜாவாகிய நேபுகாத் நேச்சார் சாத்ராக் மேசாக் ஆபேத் நேக்கோவை அக்கினி சூளையிலே தூக்கி போட்டார்கள். நேபுகாத் நேச்சார் நிறுத்தின அந்த சிலையை இந்த மூன்று பேரும் வணங்க மறுத்தார்கள். ஏனென்றால் நாங்கள் வணங்குகிற தேவன் அப்படி, ஒரு தேவனை தான் நாங்கள் பணிந்து கொள்வோம். அவர் எங்கள் இரத்தத்தில் இரத்தமானவர், அவரை மட்டுமே நாங்கள் ஆராதிப்போம் என்று சொல்லி அவர்கள் உறுதியாய் நின்றார்கள். சோதனை வந்தது. நேபுகாத் நேச்சார் ஏழு மடங்கு அக்கினியை எரிய வைத்தார். எரிய வைத்து இந்த மூன்று தேவனுடைய வார்த்தையை சம்பாசிக்கிறவர்களையும் தேவனுடைய விசுவாசத்தை சம்பாதிக்கிறவர்களையும் ஏழு மடங்கு அக்கினி சூளையிலே தூக்கி போடப்பட்டார்கள். போடப்பட்டும் ஒரு சேதமும் அவர்களுக்கு வரவில்லை. கூட்டணி தேவை. வசனத்தை விசுவாசத்தை சம்பாசிக்கணும். அவிசுவாசத்தை சம்பாசிக்கிற மனிதர்களோடு உனக்கு சம்பந்தம் இருக்க கூடாது. விசுவாசத்தை குறித்து சம்பாசிக்கிறவர்களோடு உனக்கு உறவு இருக்கணும். இந்த சாத்ராக் மேசாக் ஆபேத் நேக்கோவுக்கு இப்படிப்பட்ட உறவு இருந்ததினாலே சோதனையில் இவர்கள் ஜெயித்தார்கள். உன்னுடைய சோதனை நீ தனித்து கடந்து போவதற்காக தேவன் அனுமதிக்கவில்லை. அவர் கூட வந்து உன் சோதனையை சாதனையாய் மாற்றி உன்மேலே நெருப்போ நெருப்பின் வாசனையோ சோதனையோ சோதனையின் வாசனையோ இல்லாத அளவுக்கு உன்னை பாதுகாக்கும்படியாய் உன்னோடு கூட இருக்கிறார். விசுவாசத்திலே நீங்கள் நிலைத்திருக்கிற சோதனையிலே கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. நாலாவது நபராய் கர்த்தர் அவர்களோடு கூட உலாவிக் கொண்டிருந்தார். நீங்க உலாவுனா அவர் கூட உலாவுவார். நீங்க அமர்ந்திருந்தா அவர் உங்க கூட அமர்ந்திருப்பார். உங்க கூட இருக்கிறவர் இருக்கிறவராகவே இருக்கிறவர். உங்க சோதனை எல்லாம் சாதாரணமானது. நீங்க சோதிக்கப்படுகிற அத்தனை சோதனையும் ஏற்கனவே தோற்கடிக்கப்பட்டது, கீழ் நசுக்கப்பட்டது. உங்கள் சோதனை தலையில்லாதது. உங்க சோதனைக்கு தலைமை தாங்க யாரும் இல்லை. உங்க சோதனை தானாய் செயல்படுவதற்கு ஒன்றுமில்லை. உங்க சோதனையின் கூரை இயேசு கிறிஸ்து ஏற்கனவே மழுங்க பண்ணிவிட்டார். அது உங்கள் மேல் பலன் கொள்ளாது.
கர்த்தரை முன்பாக வைத்த ஜனம் நீங்க. ஆகவே கர்த்தர் உங்கள் வலது பார்சத்திலே இருக்கிறார். உங்கள் சோதனையை நீங்கள் சாதனையாய் மாற்ற என் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு துணையாய் நிற்கிறார். சோதனை விசுவாசிகளுக்கு மட்டுமல்ல, ஊழியக்காரர்களுக்கும் வரும். ஒவ்வொருத்தருடைய தரத்துக்கு ஏதுவான சோதனை உண்டு. களிமண்ணுக்குரிய சோதனை தனி, இரும்புக்குரிய சோதனை தனி, மரத்துக்குரிய சோதனை தனி, தங்கத்துக்குரிய சோதனை தனி, வைரத்துக்குரிய சோதனையும் தனி. ஒவ்வொரு தரத்துக்கு ஏற்றாற் போல் சோதனை வரும். சோதனைகளிலே ஊழியக்காரர்களுக்கு வரக்கூடிய சோதனைகளும் உண்டு. ஊழியத்தின் நிமித்தம் பவுலப்போஸ்தலனுக்கு வந்த சோதனையை எல்லாரும் என்னை கைவிட்டார்கள். ஊழியக்காரன், தலைமையில் இருக்கிறவர்கள், பொறுப்பில் இருக்கிறவர்கள், தேவ சித்தத்தை செய்கிறவர்கள், தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று விருப்பம் கொண்டவர்கள் அநேக நேரங்களிலே தனித்து விடப்படுவார்கள். பொறுப்புள்ளவர்கள் தனித்து விடப்படுவார்கள். தேவ சித்தம் செய்கிறவர்கள் தனித்து விடப்படுவார்கள். தேவ சித்தம் செய்ய நீங்க ஆயத்தமா? நீ தனித்து நின்னு ஜெயிக்கணும். உனக்கு ஒருத்தரும் உதவி செய்ய மாட்டாங்க. நீ தேவ சித்தம் செய்ய அழைக்கப்பட்டவன். யாரும் எனக்கு உதவியா இதை செய்ய மாட்டாங்களே, நான் தனியா செய்யணுமா வேண்டாமா, விட்டுறவா நானும் அப்படின்னு நினைக்க கூடாது. விசுவாசத்துல உறுதியா நின்னு சோதனையை ஜெயிக்கணும். உங்க பிள்ளைங்க தேவ சித்தத்தை செய்யணும்னா நீங்க தனியா தான் நிக்கணும். உங்களை சுற்றி தேவ சித்தம் நடக்கணும்னா நீங்க தனியா தான் நிக்கணும். உங்க குடும்பத்துல தேவ சித்தம் நடக்கணும்னா நீங்க தனித்து விடப்பட வேண்டியது இருக்கும். தேவ சித்தம் செய்வது ஒரு தனி மனிதனுக்கு தேவன் கொடுத்த அழைப்பு. தனித்து நிக்கணும். ஆனா தேவன் உங்களை தனியா இருக்க விட மாட்டார். கர்த்தர் உங்களுக்கு துணையா நிற்பார். நிற்கிறவர் நிற்பார். தேவ சித்தம் செய்யும் போது, தேவனுடைய ஊழியத்தை செய்யும் போது யாரும் உதவிக்கு வர மாட்டாங்க சகோதரா. தேவ சித்தம் செய்கிறவன் தனித்து முன்னேறி கொண்டே இருப்பான். நீ கர்த்தருடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல உன் குடும்பத்தில் உன்னை சுற்றி செய்யப்பட நீ விரும்புகிற உன் விருப்பம் நடக்கும். அடுத்தவங்களை கொண்டல்ல, தேவன் உனக்கு துணையா நின்று உன்னைய கொண்டே தேவன் செய்து முடிப்பார். கூட்டணியை தேடாத. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பதே நலம். மூன்றாவது காரியம், தேவன் உங்க கூட இருக்கணும்னா பழைய ஏற்பாட்டு காலத்துல குறிப்பிட்ட காலம் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி சாதனைகளை செய்து அதன் பின்பு அவர் தன்னுடைய சித்தம் செய்ய கடந்து செல்லுவார். ஆனால் இந்த கடைசி நாட்கள்ல இந்த பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய பிள்ளைகளோடு என்றென்றைக்கும் கூட இருக்கும்படியாக தரப்பட்டவர். உயிரோடு இருக்கும் சகல நாட்களும் அவர் நம்ம கூட இருப்பதற்காக நமக்காக தந்த ஆவியானவர் தான் சத்திய ஆவியானவர். இந்த ஆவியானவர் நம்ம கூடவே இருப்பார். இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்ம கூட இருக்கிறதற்கு அங்க என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது? என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்க கூட இருக்கணுமா? பரிசுத்த ஆவியானவர் உங்களை வெற்றி சிறக்க பண்ணணுமா? பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மூலம் பரிசுத்தத்தை உங்களுக்கு போதிக்க வேண்டுமா? பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை ஜெயிக்கிறதற்கு உங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா? நீங்கள் செய்ய வேண்டியது அவருடைய கற்பனைகளை கை கொள்ளணும். அவருடைய கற்பனைகள் உங்களுக்குள்ளே தெரியணும். உங்களுக்குரிய கற்பனைகள் உண்டா? உங்க குடும்பத்துக்குரிய கற்பனைகளை நீங்கள் பெற்றிருக்கிறீர்களா? இஸ்ரவேல் ஜனங்களை கானானுக்குள் அழைத்து செல்ல மோசேயை கர்த்தர் தலைவனாக்கினார். தலைவனாக்கப்பட்ட மோசேயின் மூலம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கற்பனைகளை தேவன் கொடுத்தார். உன் குடும்பத்துக்கு நீ கற்பனைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். உன் பிள்ளைகளுக்காக நீ கற்பனைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். உன் ஆஸ்திகளுக்காக நீ கற்பனைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய அன்றாட போஜனத்துக்காக நீ கற்பனைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய விருப்பத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய விருப்பத்தை நீங்க பெற்று இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்க மேல சந்தோஷமா இருக்கிறாரா? கர்த்தர் உங்க மேல விருப்பமா இருக்கிறாரா? கர்த்தர் உங்க மேல சமாதானமா சந்தோஷமா இருக்கிறாரா? உங்களுடைய செயல்களை குறித்து ஆண்டவர் சந்தோஷப்படுகிறாரா? கர்த்தர் உங்களோடு கூட சந்தோஷப்பட்டால் பரிசுத்த ஆவியை உங்களிடத்திலே அருளி செய்வார். கற்பனை உண்டா? உங்களுக்குன்னு வாழக்கூடிய ஒழுக்க நெறி உண்டா? பக்கத்துல இருக்கிறவர்கள் தான் உங்கள் ஒழுக்கத்தை நிர்ணயிக்கிறார்களா? அல்லது உங்களை சூழ நீங்கள் ஒழுக்கத்தை நிர்வகிக்கிறீர்களா? உலகத்தை பார்த்து நீங்க பாடம் கத்துக்கிட கூடாது. உங்களை பார்த்து உலகம் பாடம் கற்றுக்கொள்ளணும். கர்த்தருடைய பாடம் உங்களுக்குள் இருக்கணும். கர்த்தருடைய பிரமாணங்கள் உங்களிடத்தில் இருக்கணும். கர்த்தருடைய விருப்பம் உங்களிடத்தில் இருக்கணும். கர்த்தருடைய ஆசை உங்களுக்குள் இருக்கணும். காலைதோறும் ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்க்கணும். நீங்க என்ன சொல்றீங்க? நான் கேட்கிறேன், கேட்கணும். சாப்பிடுறதுக்கு ஒரு ஒழுங்கு இருக்கு, குடும்பத்துல இருக்கிறதுக்கு ஒழுங்கு இருக்குது, ரோட்ல நடக்கிறதுக்கு ஒரு ஒழுங்கு இருக்குது. பரலோக தேவன் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு ஒழுங்கு இருக்கிறது. அந்த ஒழுங்கு உனக்கு தெரிய வேண்டும். சிறு பிராயம் முதல் நீ தெரிந்திருக்க வேண்டும். அது யாரோ உனக்கு கற்றுக் கொடுக்கிறது மட்டுமல்ல, உன் ரத்தத்தில் ஊறி இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் சாயல் உனக்குள் வெளிப்படவே இயேசு கிறிஸ்து தான் ரத்தத்தை உனக்குள்ள ஓட வச்சிருக்கிறார். அந்த ரத்தம் தான் கற்பனை. அந்த ரத்தம் தான் உனக்குள்ளே ஜீவன் கொள்ள வேண்டும். சின்ன சாமுவேல் ஆசாரியர் சொன்னதை கேட்டு அவன் சொல்றா, கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லி. சின்ன பிள்ளை கூட தேவ சித்தத்தை செய்ய முடியும். வயிற்றுல இருக்கிற குழந்தை கூட தேவ சித்தத்தை செய்ய முடியும். என்னைக்கு கருவில ஒரு பிள்ளை உருவானதோ அந்த கருவில உருவான பிள்ளைக்கு பெற்றோரின் சொத்து உரிமையாகிறது. அதே போல கருவிலே உருவாகிற பிள்ளைக்கும் பரலோக தேவன் கற்பனையை வைத்திருக்கிறார். அந்த கற்பனையை தேவன் தேவ சபையிலிருந்து முழங்குகிறார். என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள், அப்போ பரிசுத்த ஆவியானவரை நான் உங்களோடு கூட இருக்கும்படியாய் தருவேன். கற்பனையை வாங்கிக்கிடணும், கற்பனையை எழுதணும், மறந்துடாதீங்க. கற்றுக்கொள்ளுகிறவனுடைய இருதயத்தோடு எழுதி பிழைத்தவர்கள் இன்றைக்கும் சந்ததி சந்ததியாய் ஆசீர்வாதமா இருக்கிறாங்க. உங்க பிள்ளைங்களுக்கு எதை சேர்த்து வைக்க போறீங்க? ஞாயிற்றுக்கிழமை தேவன் கொடுக்கிறதை எழுதி உங்க பிள்ளைங்களுக்காக வைங்க. அதுதான் உங்க பிள்ளைங்களுக்கு பத்திரம். தேவன் உங்களோடு கூட பேசுவது உங்க குடும்ப சொத்து. கண்ணீரோடு உன் குடும்பத்துக்காக விதை. உன் குடும்பத்துக்காக நீ கண்ணீர் விடிக்கிறது தப்பே இல்லை. கண்ணீர் தான் உன் குடும்ப சொத்து. கற்பனை குடும்ப சொத்து. தேவ செய்தி குடும்ப சொத்து. உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியினால், காணாமலும் அறியாமலும் இருக்கிறவர்களோடு தேவன் இருப்பதில்லை. தேவனை காணணும், தேவனை அறியணும். இயேசுவை காணணும், இயேசுவை அறியணும். தேவ சபையில தேவனை காணணும். உங்க ஜெப அறையில தேவனை காணணும். உங்களுடைய அனுதின செயல்பாட்டில தேவனை காணணும். தேவனை காணவும் தேவனை அறியவும் அவருடைய சத்தத்தை கேட்கணும். அவருடைய சத்தத்தை கேட்கிறது ரொம்ப எளிது. இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். கர்த்தருக்கு காத்திரு. உன் வேகத்தை கர்த்தரிடத்தில் அடக்கு. உன் பெருமையை கர்த்தரிடத்தில் அடக்கு. உன் பெரிய வெற்றியையும் தேவ சமூகத்தில் அடுக்கு. உன்னுடைய தோல்வியையும் தேவ சமூகத்தில் அடக்கு. அழுகையை தேவ சமூகத்தில் அடக்கு. சிரிப்பை தேவ சமூகத்தில் அடக்கு. கர்த்தர் உன்னை பார்க்கிறார். கர்த்தர் உனக்கு பலன் கொடுக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தர் உனக்கு நிழலாய் இருக்கிறார். கர்த்தர் உன் சந்ததிக்கு பலனாய் இருக்கிறார். கர்த்தர் உன்னை சுற்றிலும் கோட்டையாய் இருக்கிறார். அவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பார். நல்ல சம்பாசனை, விசுவாசத்தில் உறுதியாய் இருப்பது, ஊழியத்தில் வரக்கூடிய சோதனைகளிலே நின்று பிடிப்பது, தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வது, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பதற்கு உங்களுக்கு பலனாயிருக்கும்.